இந்த வானிலை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மழை பெய்துள்ளது நீலகிரி மாவட்டத்தில் ஐந்து இடத்திலும் கோவை மாவட்டத்தில் ஒரு இடத்திலும் கனமழை பெய்ய உள்ளது அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சியில் இருபது சென்டிமீட்டர் மழை பெரிவாயு உள்ளது வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது கனமழையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த ஐந்து நாட்களுக்கு மன்னார் வளைகுடா பகுதிகள் குமரிக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோரப் பகுதிகளிலும் மத்திய வங்க கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் வடமேற்கு வங்க கடல் பகுதிகள் மற்றும் ஆந்திர கடலோரப் பகுதிகள் மற்றும் மத்திய அரபிக் கடல் பகுதிகள் கேரள கர்நாடக கடலோரப் பகுதிகளிலும் சூறாவளி காற்று மீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களிலும் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்